திண்டுக்கல் மட்டன் பிரியாணினா சொன்னாலே போதுங்க, மசாலாவும் மட்டனும் வாசனையோட பாஸ்மதியும் அது எல்லாமே ஒரு விருந்து கதை தாங்க. இன்னைக்கு நம்ம அதையே தாங்க சமைக்க போகிறோம். வாழையில பரிமாறுற ஒரிஜினல் தமாக்கா டேஸ்ட்டை திண்டுக்கல் மட்டன் பிரியாணி. ஸ்க்ரால் பண்ணாதீங்க, இதில் சூப்பர் சீக்ரெட் டிப்ஸ் இருக்குது. எல்லாருக்கும் பிடிச்ச அந்த சூப்பரான திண்டுக்கல் பிரியாணி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். ஹோட்டல் சாப்பிட்ற சுவையை விட வீட்டில் இன்னும் ஈஸியாக செய்வது எப்படின்ற காட்ட போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுசாக பாருங்கள். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஆட்டுக்கறியை எடுத்துகிட்டு அதுக்கு ஒரு கிலோ அரிசியில் தான் நம்ம செய்ய போகிறோம். நல்லா இலை ஆட்டுக்கறியாக எடுத்திருக்கேன் பாருங்கள், நல்லா காட்டுறேன். ஸோ பரி கறி நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ தான் வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி கழுவும் போது நல்லா வந்து மஞ்சத்தூளும் போட்டு நல்லா தயிரை போட்டு நீங்கள் கழுவுனீங்கன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் அடிக்காது. ஸோ இந்த மாதிரி கறி நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கறியை நம்ம வேக வச்சிடலாங்க. அதுக்கு வந்து க ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக வந்து கறியை எடுத்து போட்டிருக்கேன். மட்டன் எடுத்து நல்லா இலை ஆட்டு கறியாக இருக்குதுங்க. இந்த மாதிரி தான் கறி எவ்வளோ நல்லா இருக்கும் அந்த அளவுக்கு பிரியாணியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்குங்க. கறி தாங்க மெயின். நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டோம். தயிரும் நல்லா மஞ்சத்தூள் போட்டு இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது என்னன்னா மட்டன் தம் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். அதுவும் அலுமினிய ஸ்டைலில். இந்த நேரத்தில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா ஓரளவுக்கு முங்குற அளவுக்கு ஊற்றிக்கணும். தண்ணி நிறைய ஊற்றணும், அதிகமாக ஊற்றணும், அதுக்கு வந்து எதுவுமே பக்குவம்லாம் வேண்டாங்க.
கறியில் முங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும். அரிசி போடும்போது தாங்க நம்ம அளந்து ஊற்றணும்.
வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க, வாசனை வராத எண்ணெய். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுட்டு நம்ம ஆறு விசில் விட்டுறலாங்க. என்னடா ஆறு விசில் தான் விடுறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் எடுக்கிற கறியை பொறுத்து தாங்க நீங்கள் வந்து விசில் போடணும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆட்டு கறியாக எடுத்துக்க ஆறு விசில் தாங்க போடுவாங்க. ஸோ நான் வந்து எல்லா ஆட்டு கறியாக எடுத்திருக்கேன், அதனால தான் ஆறு விசில் போடுறேன். ஸோ நீங்கள் எடுக்கிற கறியை பொறுத்து தாங்க நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆறு விசில் விட்டு எடுத்துட்டோம். நல்லா பாருங்கள், பூ போல் வெந்திருக்கு பாருங்கள் இந்த கறியை, சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம வந்து பிரியாணிக்காக மசாலா நம்ம ரெடி செய்ய ஆரம்பிச்சு தம் பிரியாணி செய்யறதுக்கு அதுக்கு தேவையான ஸ்பைசஸ் நம்ம பார்த்துடலாங்க. ஒன்றரை டீஸ்பூன் வந்து நம்ம மிளகு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம கால்வாசி ஜாதி பத்திரிக்கை எடுத்துக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட ஒன்று இருக்குன்னா அதில் நீங்கள் பாதி எடுத்துக்கோங்க. சாய் ஜீரா வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட சாய் ஜீரா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெறும் சீரகம் கூட எடுத்துக்கலாம். அது ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. என்கிட்ட சாய் ஜீரா இல்லைங்க, அதனால வந்து நான் வெறும் சீரகம் தாங்க எடுத்திருக்கேன். டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா சாய் ஜீரா கிடைக்குதுங்க திண்டுக்கல் பிரியாணிக்கு. ஸோ இந்த மாதிரி சாய் ஜீரா ஆட் பண்ணும்போது நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது கடல் பாசிங்க. ஸோ கடல் பாசி வந்து கொஞ்சம் கூடுதலாகவே ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டும் இருக்கும், வாசனைக்கும் நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது மூணு மராட்டி மொக்கு எடுத்துக்கலாங்க. ஏன்னா மூணு மராட்டி மொக்கு நம்ம அதிகமாக ஆட் பண்ணோம் அப்படின்னா அதில் கசப்பு தன்மை இருக்கும். ஒரு ஆறு டு ஏழு ஏலக்காய் எடுத்துக்கலாங்க. ஸ்டார் அன்னாச்சி வந்து ஒன்று எடுத்துக்கோங்க, அதிகமாக ஆட் பண்ணாதீங்க. லவங்கம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஏழு எடுத்திருக்கேன். அண்ட் வந்து பட்டை எடுத்திருக்கேன். பட்டை வந்து மூணு எடுத்திருக்கேன். அதை வந்து கட் சின்ன சின்னதாக அப்படியே நான் கட் பண்ணி போட்டுட்டேங்க. அதிகமாக போட்டிங்கன்னா அதில் இனிப்பு தன்மை இருக்கும். ஸோ பட்டை இந்த மாதிரி லவங்கம் இதெல்லாம் ஸ்பைசஸ் எல்லாம் அதிகமாக போட்டிங்கன்னா அதில் வந்து கசப்பு தன்மை வந்துடும். ஸோ சைஸ் ஸ்பைசஸ் வந்து நீங்கள் எடுக்கிற கறியை அந்த அரிசியை பொறுத்து நீங்கள் கூடிய குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு கைப்பிடி வந்து நான் முந்திரி ஆட் பண்ணியிருக்கேங்க. திண்டுக்கல் பிரியாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி ஆட் பண்ண மாட்டோம், நம்ம முந்திரியில தான் செய்ய போகிறோம். அதனால முந்திரி கொஞ்சம் கூடுதலாகவே ஆட் பண்ணால் கூட நல்லா இருக்குங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம இலை எடுத்துக்கலாம், பிரிஞ்சி இலை. ஸோ பிரிஞ்சி இலை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான் நம்ம எடுக்க போகிறோம். எப்போவுமே ஸ்பைசஸ் வந்து அதிகமாக ஆட் பண்ணக்கூடாதுங்க. அதுவும் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா பட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் கூடுதலாக மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க, ஏன்னா நல்லா இருக்கும். ஸோ இது வந்து கம்மியாக ஒரு ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ ஏலக்காய் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து மூணு தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ வந்து அதிகமாக வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் கசப்பு தன்மையும் இருக்கும். ஸோ நிறைய காரம் இருக்கும். ஸோ சாப்பிட முடியாது. அதனால தான் சொல்கிறேன், நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டும் இருக்கும், நல்லாவும் பிரியாணி வரும். ஸோ இப்போ அடுத்த ஸ்டெப் நம்ம என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக காட்டுறேன், கிளியராக பாருங்கள். எடுத்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ எல்லாமே இதில் ஆட் பண்ணிடலாங்க. இப்போ அது கொர கொரன்னு அரைச்சிடலாங்க. நம்ம மசாலாவை நம்ம வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. நம்ம செய்ய போகிற பிரியாணிக்கு ருசியும் மனமும் கொடுக்க போகிறது இந்த மசாலா தாங்க.
இப்போ இதுக்கு இன்னொரு மசாலாவும் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டு டு மூணு வெங்காயம் நான் பொடி நறுக்கியிருக்கேன் நீட்டு வாக்கில், அதை ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருக்குன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ண போகிறது ஒரு ஆறு பச்சை மிளகாய் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க.
அதுக்கப்புறமா புதினா நம்ம ஆட் பண்ணிக்கலாம், வாஷ் பண்ணி வச்சது. அதுக்கப்புறமா கொத்தமல்லி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ புதினா கொத்தமல்லி ரெண்டுமே நம்ம நல்லா வாஷ் பண்ணி ஆட் பண்ணிட்டோம். ஒரு எலுமிச்சை சாறு நம்ம புழிஞ்சு போட்டிருக்கோம். எதுக்காக எலுமிச்சை சாறு நம்ம ஊற்றுறோம் அப்படின்னா அந்த புதினாவுடைய பச்சைத்தன்மை போகாத இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து எலுமிச்சை சாறை பிழிஞ்சு போடுறோம்.
அது இஞ்சி பூண்டு விழுதுங்க. சப்போஸ் உங்ககிட்ட இஞ்சி பூண்டு விழுது இல்லை அப்படின்னா நீங்கள் பூண்டு வந்து கா ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி வந்து அதிகமாக ஆட் பண்ணாதீங்க, இஞ்சி கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க.
இதுவுமே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாங்க.
பாருங்க, பச்சை பசைன்னு நிறம் மாறாமல் இருக்குது. அடுத்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் பிரியாணிக்காகவே தனியாக வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அதில் வந்து நூறு எம்எல் வந்து நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் நெய்க்கு அடுத்து நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. நெய் நூறு எம்எல்னா ஒரு கால் வாசி வந்து நான் ஐம்பது எம்எல் வந்து எண்ணெயை விட்டுருக்கேங்க. மட்டன் வாங்கும் போது கொழுப்பு நம்ம வாங்கியிருக்கோங்க. ஸோ கொழுப்பு நம்ம வந்து இப்போ வதவிடலாங்க அந்த நெய்யிலே. இப்போ இது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சிருங்க. எதுக்காக நம்ம கொழுப்பு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா பிரியாணி ட்ரையாக இல்லாமல் நல்லா வந்து டேஸ்டாகவும் இருக்கும், பார்க்க பல பலன்னு இருக்குங்க. ஸோ நல்லா சுருங்கி பாருங்க, சுருங்கி இருக்கு பாருங்களேன். அப்படியே மூணு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொழுப்புல இருக்கிற அந்த எண்ணெய் எல்லாம் வந்து வெளியே வந்துடும். அதனால நம்ம வந்து அப்படியே மூணு நிமிஷத்துக்கு அப்படியே கொஞ்சம் அப்படியே வதக்கிட்டே இருக்கலாங்க. பாருங்க, நல்லா வதவுது. இந்த கொழுப்புல இருக்கிற எண்ணெய் எல்லாம் அப்படியே வெளியே வருது பாருங்களேன். அதனால தான் நான் இப்படி வதக்கிட்டே இருக்கேன். இப்படி வதவும் போது கொழுப்போட எண்ணெய் எல்லாம் வந்து வெளியே வந்துடும். கொழுப்புல இருக்கிற எண்ணெய் எல்லாம் வெளியே வந்துடுச்சு. இந்த நேரத்துல வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சிருந்தோம்ல புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு, ஸோ அந்த உடைய விழுதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அப்படியே அடுப்பண்ணில் சிம்மில் வச்சுட்டு வதவிட்டே இருங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. சொல்கிற மெத்தட்லேயே நீங்களும் செஞ்சு பாருங்க. இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வதவிட்டே இருங்க. எண்ணெய் அப்படியே திரிஞ்சு மேலே வரணுங்க. ஸோ நான் சொல்கிறபடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி போட்டிங்கன்னா அசல் உங்களுக்கு திண்டுக்கல் ஸ்டைலில் பிரியாணி வருங்க. நீங்கள் அப்படியே கொஞ்சம் அப்படியே வதவிட்டே இருங்க. மசாலா பொடிங்க, மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மசாலா பொடி சப்போஸ் நீங்கள் வந்து அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா அதில் கசப்பு தன்மை வந்துடும். ஸோ நீங்கள் எடுக்கிற கறியை பொறுத்து நீங்கள் கூடிய குறைச்சும் நீங்கள் வந்து போட்டுக்கலாங்க. அப்படியே வதவிட்டே இருங்க. நீங்கள் எடுக்கிற கறியை பொறுத்து தாங்க எல்லாமே. ஸோ மசாலா வந்து நீங்கள் ஆட் பண்ணுறது தாங்க பக்குவமே. மசாலா தான் இந்த திண்டுக்கல் பிரியாணிக்கு ரொம்பவே முக்கியம். மசாலா வந்து நான் சொல்கிற பக்குவத்தில் நீங்கள் ஆட் பண்ணுங்க, ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. வாசு கம கம நடிக்குது இப்போவேங்க, பார்க்கவே செம்மையாக இருக்குது. அந்த நிறம் அப்படியே ரெண்டு டு மூணு நிமிஷம் அப்படியே நீங்கள் எண்ணெயிலே வதவிட்டே இருக்கணுங்க. இது பார்த்தீங்கன்னா அகலமான பாத்திரத்தில் செய்கிறது தாங்க ஹைலைட்டு. நீங்கள் அகலமான பாத்திரத்தில் நீங்கள் செய்யும்போது நல்லா உங்களுக்கு வந்து அது சாப்பாடு வந்து பல பலன்னு வருங்க. ஸோ ஒன்றோடு ஒன்று ஒட்டாது.
ஸோ நல்லா ஒரு இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வந்து திரிஞ்சு மேலே வருது எண்ணெய் எல்லாம். ஸோ இந்த நேரத்தில் இரநூறு எம்எல் வந்து நம்ம கெட்டி தயிர் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இது ஹோம்மேட் கர்டு தாங்க நான் செஞ்சது. ஸோ இதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நம்ம ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. தனி மிளகாத்தூளை நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. காரத்துக்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறோம். அண்ட் புளிப்பு தன்மைக்கு நம்ம தயிரும் எலுமிச்சை சாறும் ஆட் பண்ணுறோங்க. ஸோ நம்ம திண்டுக்கல் பிரியாணினாவே ரொம்பவே ஸ்பெஷல், எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் திண்டுக்கல் பிரியாணியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா எல்லாருமே வந்து சீரக சம்பால தான் செய்வாங்க. பட் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது பாஸ்மதி அரிசியில தாங்க. இதுதாங்க ஹைலைட்டு. ஏன்னா நீங்களுமே பார்த்துருக்க மாட்டீங்க, அதுக்காக தான் சேனலை முழுசாக பாருங்கன்னு சொல்கிறேன். தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க இந்த மசாலாக்காக. இப்போ நல்லா பாருங்க, நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போகணுங்க. மசாலா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து ஆட் பண்ணுங்க. அதிகமாக ஆட் பண்ணீங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். நான் எடுக்கிற கறி அண்ட் அரிசியை பொறுத்து தாங்க இன்னைக்கு நான் வந்து மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எடுக்கிற பொறுத்து உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடியோ குறைச்சோ நீங்கள் எடுத்துக்கோங்க. எண்ணெய் திரிஞ்சு அப்படியே மேலே வருதுங்க. இந்த நேரத்தில் நம்ம பூ போல வந்து மட்டன் போட்டுக்கலாங்க. இப்போ மட்டன் எடுத்து போட்டுக்கலாங்க. நம்ம அந்த தண்ணி வந்து வடிகட்டிட்டு அதை ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் அதை எடுத்து வச்சுக்கோங்க. நான் எப்போ சொல்லும் போது ஆட் பண்ண சொல்கிறேனோ அப்போ நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டா போதும். மட்டன் ரொம்ப வேகணும்னு இல்லைங்க, ஒரு பாதியாக வேகனா போதும். ஏன்னா நம்ம செய்ய போகிறது இன்னைக்கு வந்து தம் பிரியாணி தாங்க. ஸோ பாருங்களேன் எப்படி பூ போல் வெந்திருக்கு பாருங்க. எல்லாமே நம்ம க இருக்கிற கறியை பொறுத்து தாங்க நல்லா வெந்திருக்குது. ஸோ இது நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம தம் பிரியாணி தான் நீங்கள் செய்ய போகிறோம். ஸோ ஒரு பாதியாக இருந்தால் போதுங்க. ஸோ எல்லாமே நம்ம எடுக்கிற மட்டன் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிடலாம். வேக வச்ச மட்டனை இதுவுமே அப்படியே திருப்பி திருப்பி போட்டுடலாங்க. மசாலா நல்லா அப்படி கறியோடு அந்த சாறுலாம் இறங்கணுங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா மஷ்ரூம் இல்லைன்னா பன்னீர் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் செய்யும்போது அதில் மசாலா இருந்து நீங்கள் எடுத்து வச்சுருங்க. ஏன்னா வெஜ்ஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மசாலா வந்து தேவை கிடையாது, அவ்வளவும் மசாலா இழுக்காது. நான்வெஜ் செய்யும் போது தான் அவ்வளோ மசாலா இழுக்குங்க. இப்போ இந்த இது ரெண்டு டு மூணு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. இது பாஸ்மதி அரிசிங்க. ஸோ இந்த இந்த கிளாஸில் தாங்க எடுத்திருக்கோம்.
நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேங்க. அதில் வந்து ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க.
ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அண்ட் வந்து மட்டன் வேக வச்சோம்ல அதோடைய தண்ணியும் இருக்குது, நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதுவும் நம்ம இதுலேயும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் எல்லாமே ஒன்றா சேர்த்து. ஸோ அதோடு சேர்த்து தான் நம்ம எல்லாமே ஆறு ஆட் பண்ணிட்டோம். வந்து நம்ம தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. கல்லுப்பு தான் அன்றைக்கி நான் ஆட் பண்ண போகிறேன். அதுக்கு நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்குது, ஆவி பறக்குது பாருங்களா.
இப்போ இந்த நேரத்தில் நம்ம பாஸ்மதி அரிசி முன்னாடியே ஊற வச்சுட்டோங்க ஒரு பத்து நிமிஷம். அதை நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா வந்து வடிகட்டி போட்டுக்கோங்க. ஒரு கிலோ தான் நீங்கள் நான் இன்னைக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கோம். ஒரு கிலோ வந்து மட்டன் எடுத்திருக்கோம். ஸோ நீங்கள் வந்து எடுக்கிற கறியை பொறுத்து மசாலா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. மசாலா தாங்க மெயின். நீங்கள் மசாலா பார்த்து பக்குவமாக ஆட் பண்ணீங்கன்னா ருசியும் டேஸ்ட்டும் நல்லா வரும் உங்களுக்கு. அப்படியே கிளறி விடுங்க. அப்படியே தடபுடலாம் நல்லா அப்படியே வந்து கொதிக்கணுங்க. அடியிலேருந்து அப்படியே கீழே இருக்கிறதெல்லாம் அப்படியே மேலே வரணுங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா அப்படியே கிளறுங்க நல்லா அடியிலேருந்து. பட் வந்து ரொம்ப அதை பார்த்து அரிசி உடையக்கூடாது, நல்லா லைட்டாக பண்ணணும் சரிங்களா? அப்படியே கீழே இருக்கிறத மேலே தூக்கி விடுங்க. அப்போ தான் வந்து இந்த மசாலா வந்து நல்லா வந்து உள்ள இருக்கிற சாறு அப்படியே இறங்குங்க. தட்டு போட்டு மூடிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மூடியே எடுத்துட்டோம், தண்ணி ஃபுல்லாகவே எடுத்துருச்சுங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா இலையை எடுத்து மூடிடலாங்க. நல்லா அப்படி உள்ள அழுத்தி ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடுங்க.
சாப்பாடு எடுத்து நம்ம சின்ன அடுப்பில் வச்சிடலாங்க. ஒரு பெரிய அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கிற அளவுக்கு தண்ணி வந்து தம் போடுறதுக்கு நம்ம வச்சிடலாங்க.
நம்ம தண்ணி எடுத்து மேலே வச்சிடலாங்க வச்சிடலாம். இப்போ நல்லா இருந்து இப்போ பெரிய அடுப்புலேருந்து நான் சின்ன அடுப்புக்கு மாற்றிட்டேன். இப்போ நல்லா வந்து தம்மில் விட்டுருங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சிருங்க. கால் அவர் அப்படியே இருக்கட்டும்ங்க. தம்லேயே கால் அவர் சேர்ந்து நம்ம அப்படியே வந்து எடுத்துடலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம கீழே இறக்கி வச்சிடலாங்க. இப்போ அடுப்புலேருந்து நம்ம எடுத்து வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கணுங்க. பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக அந்த வாழையோட அந்த சாறு உள்ளே இறங்கும் போது வரும் பாருங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். பார்க்கவே பல பலனுது. இப்போ பாருங்க, இது வந்து பாஸ்மதி அரிசியில் நம்ம செஞ்சுருக்கோம். அப்படியே அரிசி பாருங்களா, உதிரி உதிரியா இருக்குது, பல பலன்னு இருக்குது பாருங்க. அரிசி நல்லா வெந்துருச்சு பாருங்க, சூப்பராக வெந்திருக்குது. அந்த கறியோ வெந்து இருக்கு, வாசனை அப்படியே ஏழு வீட்டுக்கு அப்படியே வருதுங்க. இப்போ பாருங்க, அரிசி அப்படியே பல பலன்னு இருக்குது. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாங்க ஒரு இலையை வச்சு.
பாருங்களேன், சுட சுட மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. அதுவும் திண்டுக்கல் மட்டன் பிரியாணி, அதுவும் நம்ம பாசுமதியில் செஞ்சுருக்கோங்க. பாசுமதி அரிசியின் வாசனையோடு திண்டுக்கல் ஸ்டைல் மட்டன் பிரியாணி வாழையிலே பரிமாறும் போது வேற என்ன சாட்டிஸ்ஃபிகேஷன் இருக்கு? வாழையிலே பரிமாற்ற பாஸ்மதி திண்டுக்கல் மட்டன் பிரியாணி வேற லெவல்.
சூப்பரான நம்ம பாஸ்மதியில சூப்பராக தம் பிரியாணி செஞ்சிருக்கோம். அதுவும் என்னன்னா திண்டுக்கல் தம் பிரியாணி. இதுக்கு மேல வேற என்னங்க வேணும்? அதுவும் நம்ம வாழை இலையில பரிமாறி இருக்கோங்க. அந்த வாழை இலையில அந்த தம் பிரியாணியில நம்ம போடும்போது அப்படியே அந்த சாறு உள்ளே இறங்கி வரும் பாருங்க, அம்புட்டு ருசியாக இருக்கும். கறியும் நல்லா பூ போல வெந்திருக்கு, அரிசியும் நல்லா பல பலன்னு இருக்குதுங்க. எங்கேயாவது பார்த்தீங்கன்னா குழஞ்சிருக்கான்னு பார்த்து தெரியுதுங்களா? இல்லை, அப்படியே பல பலன்னு இருக்கு. அது கூட சூப்பரான ஒரு ஜோடி புறா என்னன்னா பாயில்டு எக். அண்ட் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பச்சடி எடுத்திருக்கேன். சூப்பராக இருக்குதுல்ல, வேற லெவல் காம்பினேஷனில் வாய் ஊறுதுங்களா? அப்போ உடனே கிளம்பி எங்கள் வீட்டுக்கு வாங்க. கறி வந்து எலாட்டு கறியாக எடுக்கணுங்க. எலாட்டு கறியை மட்டும் எடுக்காமல் நல்லா அதை வந்து அஞ்சு டு ஆறு விசில் விட்டு எடுக்கணுங்க. நல்லா தம்மை விட்டு நல்லா அந்த தம்மில் வைக்கணும். அந்த தம்மில் விட்டுறது தாங்க பக்குவமே. ஸ்பைசஸும் நல்லா இருக்கணும். நான் சொல்கிற மெத்தட்லேயும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. ஏன்னா நான் சொல்கிறபடியே நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து தக்காளி ஆட் பண்ணி தாங்க பிரியாணி செய்வாங்க. பட் நான் தக்காளி ஆட் பண்ணாமே பிரியாணி ஒரு அருமையான டேஸ்டியான பாஸ்மதி அரிசியில் ஒரு திண்டுக்கல் பிரியாணி செஞ்சுருக்கேன். இதுக்கு மேலே வேறு என்னங்க வேணும்? ரெஸ்டாரண்ட்டுக்கே நீங்கள் போக தேவையில்லை. இப்போ என்னோட ஸ்டைலில் சூப்பரான ஒரு திண்டுக்கல் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணாமே சப்போஸ் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய நண்பர் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. என்னுடைய வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி சூப்பரான டிஷ்ஷில் சந்திக்கும் வரை இப்போ கூட அதேமாதிரி விடைபெறுவது. Take care, love you all, bye bye, take care.